உங்கள் பிரச்சனைகளைப் பற்றி சிந்திக்கிறீர்களா? தீர்க்க முடியாதா? அது பெருகுமா? உங்கள் பிரச்சனைகளை நினைத்து நீங்கள் பயப்படுகிறீர்களா? அதை எப்படி தீர்ப்பது என்று தெரியவில்லையா? எல்லாம் உங்கள் கைக்கு அப்பாற்பட்டதா? உங்கள் நம்பிக்கையை இழக்கிறீர்களா? கவலைப்படாதே. உங்கள் பிரச்சினைகள் வெற்றி பெற்றதாக நினைக்கலாம், ஆனால் இல்லை. உங்கள் பிரச்சனைகளுக்கு உங்களை தெரியும், ஆனால் அதுக்கு உங்கள் கடவுளை தெரியாது. உங்கள் பிரச்சனை பெரியதாக இருக்கலாம், ஆனால் கடவுள் அதை விட பெரியவர். உங்கள் பிரச்சனைகள் உங்கள் கடவுளுக்கு ஒன்றும் இல்லை. நொடியில் அனைத்தும் மறைந்துவிடும். நிச்சயமாக உங்கள் கடவுள் உங்களுடன் இருப்பார், உங்களுக்கு உதவுவார். கவலைப்படாதே. நம் தலைவர் மாண்புமிக்கவர், மிகுந்த வல்லமையுள்ளவர், அவர்தம் நுண்ணறிவு அளவிடற்கு அரியது. திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்று நாற்பத்தி ஏழு வசனங்கள் ஐந்து. உங்களுடன் அமைதி நிலவட்டும்.